Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற சூரிய பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்ச்சி உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தின் ஏழாவது அத்தியாயம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருவது சூரிய பகவானின் வடிவ வர்ணனையாகும். சாம்பன் நாரத மகரிஷியிடம், மகரிஷியே, சூரியன் எங்கும் வியாபித்திருக்கிறார் என்கிறீர். அந்த தத்துவத்தை விவரமாக கூறுங்கள். அவருக்கு எத்தனை கிரணங்கள், எத்தனை மூர்த்திகள்? ராஜ்ஞி நிக்ஷுபா என்பவர்கள் யார்? தண்டநாயக்கன் பிங்களன் ராஜத்வாரத்தில் உள்ளவர்கள் யார்? கல்மாஷ பறவைகள் எது? மேருவுக்கு சமமான வியோமம் என்ன லட்சணம் உடையது? திண்டி நக்னகன் யார்? திக்கில் உள்ள தேவர்கள் யார்? இந்த தத்துவங்களை விளக்கி விஸ்தாரமாக கூறுங்கள் என்று கேட்டான். அதற்கு நாரதர் சாம்பனை பார்த்து இவ்வாறாக கூறுகிறார். சூரியனை நமஸ்கரித்து நீ கேட்டதை கிரமமாக கூறுகிறேன். முதலில் சூரியனை பற்றி கேள், மற்றதை பிறகு கேள். உலகத்திற்கு காரணமான அவரை வஸ்து அவ்யக்தம் சதசத்ரூபம் பிரதானம் பிரகிருதி என தத்துவம் அறிந்தோர் கூறுவர். அப்பொருளானது சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் முதலியவைகள் இல்லாதது, உலகத்திற்கெல்லாம் காரணமானது. அது பரபிரம்மத்திடமிருந்து உண்டானது. அந்த பரபிரம்மத்தின் உருவே சூரிய மண்டலம். ஆதி அந்தம் பிறப்பு இறப்பு இல்லாதது, சூக்குமமானது. மூன்று குணங்களும் தோன்றுவதும் ஒடுங்குவதும் அங்குதான். புத்திக்கு எட்டாதது. அதையே பரமபதம் என்றார்கள். அந்த மகாத்மா உலகமெல்லாம் நிறைந்து இருக்கிறார். அந்த ஈஸ்வரனுடைய உருவம் ஞானம், வைராகியம், தர்மம், ஐஸ்வர்யம் இவைகளுக்கு இருப்பிடமானது. அந்த புருஷன் அவ்யக்தத்தின் மூலமாக எதை எதை நினைக்கிறானோ அதையெல்லாம் படைக்கிறான். படைக்கும் பொழுது சதுர்முகன், ஒடுக்கும் போது சிவன், பாலிக்கும் போது ஆயிரம் தலையுள்ள புருஷனாக ஆகிறான். அவனே பிரம்மமாக அமையும் பொழுது சத்வம் ரஜஸ் இவை காரணமாகும்.
ரஜசும் தமசும் சேர்ந்து சிவனுக்கு காரணமாம். சாத்விகமே விஷ்ணு ரூபமாக ஆவதற்கு ஏற்றது. சிருஷ்டி ஸ்திதி லயம் என்ற மூன்று காரியங்களுக்கும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர் ஆகியவர்கள் கர்த்தாவாக இருக்கிறார்கள். ஒன்றான சூரியனே இப்படி தன்னை மும்மூர்த்திகளாக்கி மூன்று தொழில்களையும் செய்கிறார். முதலில் அவர் ஹிரண்ய கர்ப்பனாகத் தோன்றினார். ஆதிதேவன் அவரானதால் ஆதித்யன் என பெயர் பெற்றார். தொடர்ந்து நாம் சூரியனது காரண பெயர் குறித்து சிந்திப்போம். மற்றவரிடம் பிறவாமல் தானே தோன்றியதால் அஜரானார். தேவர்களில் பெரியவர் ஆதலால் மகாதேவன். எல்லா பிராணிகளிடம் இருப்பதாலும் ஒருவரிடமும் வசமாகாததாலும் அவர் ஈஸ்வரன். பெரியவர் ஆதலால் பிரம்மா. பிராணிகளை உண்டு பண்ணுவதால் பவன். இவரிடமிருந்து பிரஜைகள் வெளிக்கிளம்புவதால் பிரஜாபதி. பிராணிகளின் ஹிருதயத்தில் வசிப்பவன் புருஷன். பிறவாமல் முன்னமேயே இருந்ததால் ஸ்வயம்பு. உள்ளே ஹிரண்யத்தால் சூழப்பட்டிருப்பதால் ஹிரண்ய கர்ப்பர். இங்ஙனம் சூரியன் பல பெயர்களை பெற்றார். ஜல சமூகம் நாரமென்றும் அதை பிரதானமாக கொண்டதால் நாராயணன் என்றும் பெயர் பெற்றார். அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாம் அழிந்து ஒரே சமயம் ஒரே ஜலமயமாக இருந்தது இவ்வுலகம். அப்பொழுது நரநாராயணன் என்னும் புருஷன் ஜலத்தில் படுத்து உறங்கினார். அவர் ஆயிரம் தலை, ஆயிரம் கால், ஆயிரம் கண், ஆயிரம் முகம், ஆயிரம் கை உள்ள பிரஜாபதியாக இருந்தார். அவரே சூரியர், தேஜஸ், ரவி, ஆதித்யவர்ணன், புவனகோப்தா, அபூர்வமான புராண புருஷன், ஹிரண்ய கர்ப்பன், புருஷன், மகாத்மா, தமசுக்கு மேற்பட்டவன் என்றெல்லாம் அழைக்கப்படுபவன். உலகம் இருக்கும் காலம் போல் பிரளய காலமும் ஆயிரம் யுகம் இருளாக இருந்தது. உலகை படைக்க பிரளய முடிவில் சூரியன் பிரம்மாவாகிறான். பூமி நீரில் மூழ்கியிருப்பதை யோசித்து தண்ணீரில் இறங்கி பூமியை தூக்கி வருவதற்கு ஏற்ற வராக ரூபமெடுப்பான். பூமியை பிரதிஷ்டை செய்து மற்ற சிருஷ்டிகளை நடத்த தனக்கு சமமான மானசீக புத்திரர்களை படைத்தான். பிருகு, அங்கிரஸ், அத்ரி, புலஸ்தியர், புலகர், கிரது, மரீச்சி, தக்ஷர், வசிஷ்டர் என்பவர்கள் நவ பிரஜாபதிகளாவர். பிறகு அந்த புருஷர் பத்தாவது பிரஜாபதியை படைக்க எண்ணி மரீச்சி மூலம் அதிதியிடம் தானே கஷ்யபராகத் தோன்றினான். அதிதி தக்ஷரின் கன்னிகையானாள்.
மண்ணிலும் விண்ணிலும் பிறவி இருக்கும்படி அவள் ஒரு அண்டத்தை ஈன்றெடுத்தாள். அதிலிருந்து பனிரண்டு வடிவான சகஸ்ர கிரணன் உதித்தான். அவன் ஒன்பதாயிரம் யோஜனை விஸ்தாரமானவன், இருபத்தி ஓராயிரம் யோஜனை அகலம் உள்ளவன். அவனை அந்த மண்டலத்தில் கதம்ப புஷ்பத்தை சுற்றி கிஞ்சல்கங்கள் உள்ளது போல் இந்த அண்டத்தை சுற்றி கிரணங்கள் சூழ்ந்திருக்கின்றன. ஆயிரம் தலையுள்ள ஆதித்யன் கிழக்கு முகமாக அந்த கோணத்தில் இருக்கிறான். அவனே ஆதித்யன். தனது கிரணங்களால் ஆகாசம், பூமி, நீர் எல்லாவற்றையும் சூடு உள்ளதாகச் செய்கிறான். ஆயிரக்கணக்கான கிரணங்களால் அவன் நதி, சமுத்திரம், குளம் முதலிய இடங்களில் உள்ள தண்ணீரை இழுக்கிறான். சூரியனது பிரபை கால் பங்கு சூரியனுடன் அஸ்தமிக்கின்றது. மற்ற முக்கால் பங்கு அக்னியில் பிரவேசித்து வெகு தூரம் தனது ஒளியை வீசுகிறது. சூரியன் உதயமான பொழுது மறுபடியும் அந்த கிரணம் உஷ்ணம், ஒளி இவைகளுடன் வந்து சேருகின்றது. சூரியன் அக்னி ஆகிய இருவர்களிடமும் சூடும் ஒளியும் மாறி மாறி இருக்கின்றன. ஆதலால் பகலில் சூரியனிடமும் இரவில் அக்னியிடமும் அதை நாம் காண்கிறோம் என்பதாக நாரதர் சூரியன் குறித்து சாம்பனுக்கு உபதேசம் செய்தார். நாளைய நிகழ்வில் ஏழாவது அத்தியாயத்தில் சூரியனின் ஒளிக்கு இருபது பெயர்கள் என்பது குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தின் ஏழாவது அத்தியாயத்தின் முதற் பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் ஆதவனுடன் நாம் நமது பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.